ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமைக்காக தன்னால எதுவுமே செய்ய முடியலைங்கிற ஒரு காரணத்திற்காக தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் அண்ணாமலை அவர்கள் தனக்குத்தானே சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டாங்க. திராவிட கட்சிகள் எல்லாருமே இதை வந்து ஒரு இழிவாகவும் கேவலமாகவும் பேசுறாங்க. உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேசவும் மத்திய பிரதேசத்தை பத்தி பேசவும் இங்கே இருக்கும் ஆளும் கட்சிக்கு ஒருத்தருக்கு கூட தகுதி இல்லை. இப்ப வரைக்கும் அந்த குற்றவாளியை காப்பாற்றணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மக்கள் கேக்குறாங்க, யார் அந்த சார், யார் அந்த சார்னு. அதை விட்டுட்டு இவங்க வந்து ஒரு பாட்டியை தேடிக்கிட்டு தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்க நடந்துட்டு இருக்க பெண் விஷயம் இந்தியா முழுவதுமே வந்து பேசப்படுது. அந்த பெண் காதலிச்ச பையன் தப்பு அப்படின்னு சொல்ற, காதலிச்ச பையன் சரியா தப்பான்னு சர்டிபிகேட் குடுக்கறதுக்கு நீங்க வந்து மீடியால உட்காந்து பேசல. சம்பந்தமே இல்லாம அந்த பெண்ணை குறை சொல்லி அந்த பொண்ணு மேலேயே பழி போடுறத முதல்ல நிப்பாட்டுங்க. வந்தே மாதரம். சாமானியன் குரல் தேசியவாதிகள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று அன்னைக்கு பாரதியார் சொன்னாரு. ஆனால் இன்னைக்கு இங்க நடந்துகிட்டு இருக்க விஷயமே வேற. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமைக்காக தன்னால எதுவுமே செய்ய முடியலைங்கிற ஒரு காரணத்திற்காக தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் அண்ணாமலை அவர்கள் தனக்குத்தானே சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டாங்க. செப்பல் போட மாட்டேன்னு சொல்லி ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காரு. இதை இங்க இருக்கும் எல்லாருமே வந்து குறிப்பா வந்து இன்னைக்கு இருக்கும் திராவிட கட்சிகள் எல்லாருமே இதை வந்து ஒரு இழிவாகவும் கேவலமாகவும் பேசுறாங்க. இது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான அமைச்சர்கள் கூட உத்தரப்பிரதேசத்தை பார், மத்திய பிரதேசத்தை பார் அப்படின்னு சொல்றாங்க. உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேசவும் மத்திய பிரதேசத்தை பத்தி பேசவும் இங்கே இருக்கும் ஆளும் கட்சிக்கு ஒருத்தருக்கு கூட தகுதி இல்லை, ஒருத்தருக்கு கூட அது சொல்றதுக்குண்டான அருகதை இல்லை. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல 4 வருஷங்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. 11 வயசு பெண் ஆடு மாடுக்கு புல்லு வெட்டுறதுக்காக தோட்டத்துக்கு போறாங்க. போன இடத்துல அந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. உடனே அந்த முதல்வர் மீடியாட்ட வந்து பேசுறாரு. இது யார் செஞ்சாங்களோ அவர் உடனடியாக யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர்கள் உடனடியாக தண்டிக்கப்படுவார்கள் சொல்லி மக்களுக்கு உறுதிமொழி கொடுக்கிறாரு. அவர் பேசின பேச்சு அங்க இருக்கும் ஒவ்வொரு இளைஞர்கள் மனதில், ஒவ்வொரு குழந்தைகள் மனதில், ஒவ்வொரு மக்களுடைய மனசுலையும் தெளிவா ஆழமா பதிஞ்சிச்சு. அன்னைக்கு அந்த உலகமே இந்தியா முழுவதும் அங்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து உன்னிப்பா பாக்குற அளவுக்கு இருந்துச்சு. அதற்கு காரணம் அங்க இருக்கும் காவல்துறைய அந்த முதல்வர் ஃப்ரீயா சுதந்திரமாக செயல்பட விட்டாரு. அவரேவும் சிபிஐ விசாரணைக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரு. ஆனா இங்க நடந்துகிட்டு இருக்கிறது வேற விதமாக இருக்கு. இப்ப வரைக்கும் அந்த குற்றவாளியை காப்பாத்தணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. என் மக்கள் கேக்குறாங்க, யார் அந்த சார், யார் அந்த சார்னு. அதை விட்டுட்டு இவங்க வந்து ஒரு பாட்டியை தேடிக்கிட்டு தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து கேட்கும்போது ரொம்ப கேலி குத்தா இருக்கு. உத்தரப்பிரதேசத்தை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டேட்ல என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். உத்தரப்பிரதேச முதல்வர் மக்களுக்காக ஆட்சி செய்யறாரு.
அங்க இருக்கும் ஒவ்வொரு குடிமகனும் தன்னுடைய குழந்தைகளா, தன் கூட பிறந்த சகோதரியா, தன் கூட பிறந்த அண்ணன் தம்பியா அவர் நினைக்கிறாரு. அதனாலதான் தன்னுடைய சகோதரி இன்னைக்கு சாதாரண பெட்டி கடையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இவர் அந்த நாட்டை ஆளும் ஒரு முதல்வர். அவர் அங்க இருக்கும் ரவுடிசத்தை முதல்ல ஒழிக்கிறாரு. அங்க அவரு எல்லா ரவுடிகளையும் ஜாதி மதம் பார்க்கல, இஸ்லாமியர்களா இந்துக்களா கிறிஸ்தவர்களான்னு பார்க்காம அத்தனை பேரையும் மக்களுக்கு தொந்தரவு பண்ற ஒவ்வொரு ரவுடிகளையுமே வந்து அவர் என்கவுண்டர்ல போடுறாரு. போடும் போதும் அங்க இருக்க ரவுடிகள் எல்லாருமே வந்து பயந்து கியூல நின்றாங்க. எங்களை என்கவுண்டர்ல போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு லயன் கட்டிட்டு வந்து நின்று சரண்டர் ஆனாங்க போலீஸுக்கு. போலீஸ் துறை அங்க சுதந்திரமா இப்ப வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கும் ஒவ்வொரு ரவுடியும் நான் போலீஸ்ல சரணடை போறேன், என்னைய சுற்றாதீங்கன்னு சொல்லி அட்டையில எழுதி கழுத்துல மாட்டிக்கிட்டு தெருவுல வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரணடைஞ்சாங்க. லேண்ட் மாஃபியாக்கள், சாதாரண அப்பாவி மக்கள்கிட்ட போய் அடிச்சு பிடுங்கின இடங்களை வாங்கி வச்ச மிகப்பெரிய மாஃபியாக்களை எல்லாத்தையுமே வந்து என்கவுண்டர்ல போட்டாரு. அந்த பிடுங்கப்பட்ட இடத்த தான் வச்சுக்கல, தான் குடும்பத்தாளர்களுக்கு கொடுக்கல. பெரிய பெரிய பில்டிங்கள் கட்டி, பெரிய பெரிய வீடுகளை கட்டி இல்லாத ஏழை மக்களுக்கு, ஸ்வீப்பர்ஸ்க்கு, பழங்குடியினை சேர்ந்தவங்க, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், ரொம்ப கஷ்டப்படுறவங்க, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற அந்த மக்களுக்கு தான் அவர் வீடை கொடுத்தாரு. தான் போய் சொகுசா வாழல. ஆனா இங்க வந்து யாருடைய இடத்தையாவது நம்ம புடுங்கணுமா, அதுல வந்து நம்ம ஹோட்டல் கட்டணுமா, அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சினிமா தியேட்டர் கட்டணுமா, அங்க இங்க மால் கட்டலாமான்னு இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதனால யார் உத்தரப்பிரதேசத்தை வந்து கை நீட்டி பேசுற அளவுக்குலாம் இங்க ஒரு ஆளுக்கு தகுதி இல்லை, ஒரு ஆளுக்கு அருகதை இல்லை. இங்க நடந்துட்டு இருக்க பெண் விஷயம் இந்தியா முழுவதுமே வந்து பேசப்படுது. ஆனா இங்க என்ன செய்யறீங்க, முன்ன பின்ன யாரையோ கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு டிபேட் பண்றீங்க. அதுல வந்து கலைராஜன் ஒருத்தர் சொல்றாரு, அந்த பெண் காதலிச்ச பையன் தப்பு அப்படின்னு சொல்றாரு. காதலிச்ச பையன் சரியா தப்பான்னு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு நீங்க வந்து மீடியால உட்காந்து பேசல. அவர் வந்து இங்க பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு என்ன செய்யணும், என்ன நீதி கிடைக்கணும் அப்படின்னு மட்டும்தான் அவர் பேசணும். அதை விட்டு போட்டு சம்பந்தமே இல்லாம அந்த பெண்ணை குறை சொல்லி அந்த பொண்ணு மேலேயே பழி போடுறத முதல்ல நிப்பாட்டுங்க. நீங்க பேசுற ஒவ்வொரு விஷயமும் வடநாட்டு மீடியாக்கள் எடுத்து போட்டு ட்ரோல் பண்றாங்க, ரொம்ப கேவலமா பேசுறாங்க. அவங்களுடைய லைஃப பார்க்க அவங்களுக்கு தெரியும். ஒரு நாட்டை ஆட்சி செய்யறவங்க எப்படி நம்ம ஆட்சி செய்யணும், அடுத்த மாநிலத்தை குறை சொல்லாத அளவுக்கு, நம்மளை நீட்டி கேவலமா பேசாத அளவுக்கு தான் நம்மளுடைய மாநிலத்தின் செயல்பாடுகள் இருக்கணும். ஒரு இடத்துல அங்க ரேப் நடந்துச்சுன்னா நீங்களும் ஓ அதை விட இது பரவாயில்லன்னு சொல்லாதீங்க. உன்னுடைய ஸ்டேட்ல அங்க நல்லா இல்லை, நாங்க இங்க நல்லா ஆட்சி குடுக்குறோம் அப்படின்னு சொல்லிதான் வந்து ஆட்சி செய்யணும். அதை விட்டு போட்டு எப்ப பார்த்தாலும் உத்தரப்பிரதேசத்தை பார், மத்திய பிரதேசத்தை பார் அப்படின்லாம் சொல்லி கையை நீட்டாதீங்க. உத்தரப்பிரதேசத்துல இன்னைக்கு ஒரு பொம்பளை போய் கையை பிடிச்சி இழுக்க சொல்லுங்க சார். இழுத்தாங்கன்னா எங்க மிதிக்க வேண்டிய இடத்துல மிதிச்சு, எங்க அறுக்க வேண்டிய இடமோ அறுத்து உடனே அவங்க வீடு வந்து புல்டோசர்ல இடிக்கப்படுது. இங்க இப்ப கைது பண்ண பையனுக்கு வீடு இல்லையா, ஏன் நீங்க புல்டோசர் வச்சு இடிக்கல? அவர் உடனே ஒரு சம்பந்தப்பட்ட ஆள் அதுல அவன் தான் அக்யூஸ்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த நொடியும் அவங்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படுது. எவ்வளவு லாஸ் ஆகுதோ அதனோட அந்த பெண்ணினுடைய மருத்துவ செலவுக்கு அந்த பையன்கிட்டயே வசூல் பண்றாங்க. இங்க மாதிரி கூட்டு போய் ஏசி கார்ல கூப்பிட்டு போய் சொகுசா வந்து ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சு ஆப்பிள ஹார்லிக்ஸும் கொடுத்து உடம்ப தேத்த விடல. இப்ப வரைக்குமே அவனை பாதுகாக்கிறதுல இந்த அரசாங்கம் வருது. அதை விட இந்த சோசியல் மீடியாவில இருக்கிற இந்த ஊப்பி எல்லாம் ரொம்ப முட்டு கொடுக்குறாங்க. உங்க கூட அக்கா தங்கச்சி எல்லாரும் பிறந்திருப்பாங்களே, அதையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒரு கூட்டத்துல பேசுறாங்க, அதனுடைய ஒரு வார்டு மெம்பர்ஸ், ஒரு கவுன்சிலர்ஸ் அந்த ஆளை பேச விட்டு வேடிக்கை, அதுலயே பெண்கள் இருக்காங்க. எப்படி நீங்க எல்லாம் சிரிக்கிறீங்கன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. அங்க இருக்க பெண்கள் வந்து சிரிக்கிறாங்க. ஏன்னா யாரு கூட நம்ம சேர்றோமோ நமக்கும் அந்த குணம் வந்துருங்கிறதுல இதுல நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், எதோட சேர்ந்தா ஏதோ ஆயிடுவோமாம்ல, அது மாதிரி இருக்கு. நீங்களும் பெண்கள் உடனே எழுந்து தட்டி கேட்டிருக்கணும். ஆனா கேட்க முடியல. ஏன்னா நீங்க இருக்கிற இடம் அப்படி. ஒவ்வொருத்தரும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். உத்தரப்பிரதேசத்தை பத்தி சொல்றீங்க, இன்னைக்கு ஒரு பெண் மேல ஒருத்தன் கைய வச்சா அடுத்த நொடி போலீஸ் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடும். காரணம், நிர்பயாவுடைய கேஸ்ல நடந்ததுக்கு பிறகு அதுல ஒதுக்கப்பட்ட ஃபண்டை அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்கள் கரெக்டா வந்து செலவு பண்றாங்க. முக்கியமான இடங்கள்ல பூரா சிசிடிவி கேமரா வைக்கிறாங்க. முக்கியமான இடங்கள்ல வந்து போலீஸ்களை போட்டு கண்காணிக்கிறாங்க. ரவுடிகள் கேஸ்ல உள்ள போயிட்டு வெளியே வந்தவன் அவன் ஃபர்தரா என்ன செய்யறான், எங்க போறான், எங்க வர்றான், யார பாக்குறான், எல்லா டீட்டெயிலுமே அவங்க ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கிறாங்க. இங்க மாதிரி 20 கேஸ் வச்சிருந்தவனை தண்ணி தெளிச்சு விட்டுட்டு அப்படியே ஊர்மையை விடல. ஆனா அவங்கள சொல்றதுக்கு முன்னாடி இங்க நம்ம சரியா இருக்கிறோமான்னு பார்க்கணும். எல்லாமே இங்க சரியா இருக்கிற மாதிரி நீங்க 4 மீடியாவை வச்சுக்கிட்டு எல்லாம் இங்க பொய் செய்திகளை போட்டா மக்கள் நம்புறதுக்கு இன்னும் அந்த அளவுக்கு வந்து முட்டாள ஆகல. பெண்கள் கல்லூரிக்கு சென்றால் சமூக புரட்சி நம்மளுடைய முதல்வர் ஐயா சொல்றாங்க. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. பெண்கள் கல்லூரிக்கு போனால் அது ஒரு சமூக புரட்சி. ஒரு பிரியாணி விற்கிறவன் அந்த காலேஜுக்கு போனா இது எந்த கேட்டகரியில சார் சேரும்? பேசுறது எதனாலும் பேசுறதா? கூட இருக்கிறவங்க எல்லாம் நல்ல விதமா எழுதி கொடுக்க மாட்டாங்களா? இங்க ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு ஒரு அசிங்கமான விஷயம் நடந்திருக்கு. அந்த குடும்பத்தவே எல்லாரும் இழிவுபடுத்திருக்காங்க. எஃப்ஐஆர் வெளியிட்டிருக்காங்க. கேட்டா டெக்னிக்கல் ப்ராப்ளம் அப்படிங்கிற, இப்படி டெக்னிக்கல் ப்ராப்ளம்ல எத்தனை எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கு? ஒரு பெண் ஒரு தைரியமா தனக்கு நடந்த கொடுமையை எதிர்த்து கேஸ் கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா பெண்களும் நிக்கணும். கூட பிறந்தாலும் பிறக்காட்டியும் நம்முடைய சகோதரி, நம்முடைய குழந்தைன்ட்டு மத்த ஆண்களும் நிக்கணும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு ஒரு குற்றவாளியை காப்பாத்துறதுலயே எதுக்கு இந்த அளவுக்கு நீங்க முனைப்பு காட்டுறீங்க அப்படின்னு தெரியல. இதுல RS Bharathi பேசினது இந்தியா ஃபுல்லாவே மிகப்பெரிய பேசும் பொருள் ஆக்கப்பட்டிருக்கு. அவருக்கு நான் ஒரு பதில் சொல்றேன். அதாவது மத்தவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டு சபதம் எடுத்துட்டு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனா பிஜேபி காரங்க டார்கெட்டை பிக்ஸ் பண்ணிட்டு தான் சபதமே எடுப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு கூட்டத்துல சொல்றாரு, உன்னை நான் என்னை டிஸ்டர்ப் பண்ண வீடு தேடி வந்து அடிப்போம், குஸ்க மாறங்க அப்படின்னாரு. எங்களை டிஸ்டர்ப் பண்ணுன உன்னை நான் பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொன்னாரு பாகிஸ்தானை பார்த்து. இன்னைக்கு பாகிஸ்தான் பிச்சை எடுக்குது. இன்னைக்கு பாகிஸ்தான்ல நம்முடைய ரா அமைப்பு மூலமா ஆட்களை விட்டு இதுவரைக்கும் 24 முக்கியமான தீவிரவாதி தலைவர்களை கொண்டு குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டு மீடியா அல்லது உலகமே பார்த்து அப்படியே ஆச்சரியப்படுது. என்னைக்கோ சொன்னாரு, இனிமேல் நான் இப்படி செய்வேன்னு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணிட்டு தான் அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம யோகி ஆதித்யநாத் அவர்கள் சொன்னாரு, சட்டசபையில வச்சு சொல்றாரு, ரவுடிசம் பண்றவன், மாஃபியா பண்றவன், கட்டப்பஞ்சாயத்து பண்றவன், பெண்களை இழிவா நடத்துறவன், பெண்களை இழிவா பேசுறவன மண்ணுக்குள்ள தோண்டி புதைப்பேன் அப்படின்னு சொன்னாரு. இது அன்னைக்கு எல்லாரும் கேவலமா பேசினாங்க, கிண்டல் பண்ணுனாங்க. ஆனா அவர் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் ரவுடிகளை என்கவுண்டர்ல போட்டாரு, ரவுடிகளை இல்லாம ஆக்குனாரு. ரவுடிகள்னா பேண்ட்ல யூரின் போற அளவுக்கு அவர் கால்ல விழுந்த ஒருத்தன் அழுதான், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அவர் சொன்னாரு. உனக்கு இந்த உயிர் பயம் இருக்கிற மாதிரி எத்தனை பேரை நீ அழுக வச்சிருப்ப, எத்தனை பேரை நீ துடிக்க வச்சிருப்ப, எந்திரிச்சு போ அப்படின்னு சொன்னாரு. மக்களுக்காக ஆட்சி செய்யறாங்க. இந்த ஒவ்வொரு செய்கை தான் வந்து மக்கள்கிட்ட பிடிக்க வச்சது. ஒவ்வொரு முதல்வரும் இன்னைக்கு இந்தியாவில இருக்க ஒவ்வொரு ஸ்டேட்லயும் இப்படி ஒரு முதல்வர் வரணும்னு யோகி ஆதித்யநாத் அவர்களை வந்து சொல்றாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள், தேவேந்திர பட்னவிஸ் மகாராஷ்டிராவில இதுக்கு முன்னாடி அவர் ஒரு வார்த்தை பேசினாரு, மே சமந்தர்க்கும் லோட்கர் வாபஸ் ஆவுங்க அப்படின்னா, நான் இப்ப ஆட்சியில இல்லைன்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணாதீங்க, நான் சமுத்திரம் மறுபடியும் பேரலையாக மீண்டு வருவேன் அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு அவர் சொல்லும் போது கூட தடுமாறி சொன்னதை எல்லாரும் கேலி கிண்டல் பண்ணி ரொம்ப மீம்ஸ் எல்லாம் போட்டு கேவலப்படுத்தினாங்க. இன்னைக்கு எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. முடிஞ்சதுல சுனாமி மாதிரி பேரலையில சுனாமி மாதிரி அப்படியே அவ்வளவு சீட்டு பிடிச்சு ஸ்வீப் பண்ணி மேல வந்து இன்னைக்கு உட்காந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்பயும் நான் அதே தான் சொல்றேன், அண்ணாமலை அவர்கள் டார்கெட் பிக்ஸ் பண்ணிட்டாரு என்னைக்குன்னு சொல்லிட்டு அவர் இன்னைக்கு உறுதிமொழி எடுத்திருக்காரு, விரதம் இருக்கிறாரு. அவர் பிக்ஸ் பண்ணிட்டு தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காருன்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக இது நடக்கும். மறுபடியும் இன்னைக்கு ட்ரோல் பண்ற அதே ஒவ்வொரு மீடியாவும் நாளைக்கு அவருடைய சபதத்தை அன்று இன்றுன்னு சொல்லி எடுத்து போட்டு மக்கள்கிட்ட காட்டுற நாள் ரொம்ப அதிகமே இல்லை. மோடி அவர்களை இழிவா பேசினாங்க. இன்னைக்கு ஒரு டீ விற்கிறவன் உலகத்தின் விஸ்வகுருவாக இருக்கிறாரு. தேவேந்திர பட்னவிஸ் இந்தியாவினுடைய மிகப்பெரிய கேபிட்டல் சிட்டியினுடைய முதல்வராக உட்கார்ந்திருக்காரு. இன்னைக்கு இந்தியாவிலே இப்படி ஒரு முதல்வர் வரணும்னு சொல்லி யோகி ஆதித்யநாத் அவர்கள் உட்கார்ந்திருக்காங்க. ஒரு ஆடு மேய்க்கிறவர். இன்னைக்கு ஆடு மேய்க்கிற ஒருவர் தான் இந்தியாவினுடைய பிரதமராகவும் வருங்கால பிரதமராகவும் வரப்போறாரு. வருங்காலத்தில் தமிழ்நாட்டின் முதல்வராகவும் வரப்போகிறாரு. மக்கள் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், அவர் அவருக்காக தன்னை வந்து வருத்திக்கிறல, நம்முடைய மக்களுக்காக, நமக்காக, நம்முடைய சகோதரிக்காக இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி கவன ஈர்ப்பு போராட்டம் பண்ணாரு. அந்த போராட்டம் இந்தியா அளவுல மட்டுமில்ல, உலக அளவுலவே வந்து கவனம் ஈர்க்கப்பட்டு இருக்கு. ஒவ்வொருத்தர் மனசுலயும் அதனுடைய தாக்கம் இருக்கு. இல்லாதவங்களை வந்து நம்ம மனித ஜென்மமாவே நம்ம நினைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இங்க ட்ரோல் பண்றது ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். நம்மளுடைய வேலை இப்படி ஒரு முதல்வர் நமக்கு வரணும்னா அதுக்குண்டான அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லி நம்ம அதை நோக்கி தான் போகணும். இவங்களுக்கு உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் அப்படின்னு சொல்லி யோகி ஆதித்யநாத் அவர்கள் பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற தமிழக அரசுல தமிழ் தமிழ்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எதுவுமே செய்யல. கனிமொழி அவர்கள் வெறும் ட்வீட் மட்டும்தான் போட்டிருக்காங்க. மத்த மாநிலத்தை நடந்தா நேரம் குதிச்சுட்டு ஓடி வந்திருப்பாங்க. அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல. அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு ஒரு பாட்டியை தேடி பிடிக்கிறதுல வந்து ரொம்ப முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இது எங்க போய் முடியும்னு தெரியல. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.